ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து நாள்தோறும் அதிகரித்ததும் குறைந்த வண்ணமே தற்போது காணப்படுகிறது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து மேட்டூர் அணையினுடைய முழு கொள்ளளவு 160 அடியாகும். மேட்டூர் அணையின் நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து என்பது தற்போது அதிகரித்துள்ளது. நேற்றை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து என்பது குறைந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து 17,272 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நேற்றை பொறுத்த வரைக்கும் 15,888 கனஅடியாக நீடித்த நிலையில் தற்போது 17,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையினுடைய மட்டம் 116.39 அடியாகவும் அணையினுடைய நீர் இருப்பு 87.60 TMC ஆகவும் நீடிக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்துக்காக 19,000 கனஅடி தண்ணீரானது திறக்கப்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக 700 கனஅடி தண்ணீரானது தற்போது திறந்து விடப்பட்டு வந்திருக்கு. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் தற்போது மழை குறைவு மற்றும் மழை அதிகரிப்பின் காரணமாக நாள்தோறும் இந்த நீர் வந்து குறைவதும் அதிகரிப்பதும் வண்ணமாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நேற்றை விட இன்று 2000 கன அடி அதிகரித்துள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.